கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 34ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். சங்கீதம் 34:18. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். ஆமென். நொறுங்குண்ட இருதயம் மற்றும் நறுங்குண்ட ஆவி என்பது வலிமையற்ற, துயரமடைந்த, பிழைப்பட்ட மனநிலையை குறிக்கிறது. நொறுங்குண்ட இருதயம், ஒருவரின் இருதயம் அதாவது மனம் பிழைப்பட்டிருக்கும்போது துக்கம், வருத்தம் அல்லது ஏமாற்றத்தின் விளைவாக நொறுங்குண்டதாக இருக்கும். இது தனது தவறுகளை உணர்ந்து மனம் நொந்தவர்களை குறிக்கிறது. நறுங்குண்ட ஆவி, ஒருவரின் ஆவி நறுங்கி தாழ்ந்திருக்கும்போது அது மரியாதை, நம்பிக்கை இழந்து வலிமையற்ற நிலையில் இருக்கும். இதுவும் ஒரு மனிதனின் சோர்வான மனநிலையை வெளிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் கர்த்தர் மிக அருகில் இருக்கிறார் என்பதை உணர வேண்டும். அவர் அவர்களை துயரத்தில் இருந்து மீட்டு ஆறுதல் அளிக்கின்றார். மேலும் துன்பத்தில் இருந்து அவர்களை ரட்சிக்கிறார் என்பதைத்தான் இன்றைய தியான வசனம் நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. அதாவது நொறுங்குண்ட இருதயம், நறுங்குண்ட ஆவின்னும் போது நாம் செய்த பாவங்களை உணர்ந்து வருந்தி அப்படியே சோர்ந்து, ஐயோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு தவித்து கொண்டிருக்கிற மனிதர்கள் பக்கத்தில் யார் இருக்காரு? கர்த்தர் இருக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷனை ஆண்டவர் ஆறுதல் படுத்துவதோடு ரட்சிப்பும் அளிக்கிறார் என்று இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார். மேலும் அவர்களுடைய மனம் வலுவிழந்தாலும் இறைவனிடம் அடிபணிவதன் மூலம் ரட்சிப்பு கிடைக்கும் என்பதை இன்றைய தியான வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது.
இன்றைய தியான வசனம் ஒரு தெய்வீக ஆறுதல் வழங்கும் வசனம். நம்முடைய தேவாதி தேவனாகிய கர்த்தர் நம்மை காண்கின்ற தேவன். ஒருவேளை பிரச்சனைகளின் மத்தியில் நீங்கள் இருக்கலாம், எப்படி ஜெபிப்பதென்று தெரியாமல் கலங்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் உங்கள் துக்கத்தில் உங்கள் இருதயம் நொறுங்கின சத்தத்தை தேவன் கேட்டிருக்கிறார். ஏனெனில் அவர் உங்கள் சமீபமாய் உங்கள் அருகிலேயே தான் இருக்கிறார். ஒருவேளை உங்கள் பாவங்களை உங்கள் மீறுதல்களை சுட்டிக்காட்டி பிசாசு உங்களிடத்தில் சொல்லலாம், மகா பரிசுத்தராகிய தேவன் எப்படி உன் ஜெபத்தை கேட்பார் என்று. அதனால நீங்க ஜெபிக்காமல் சோர்ந்து போய் கலங்கி நிற்கலாம். ஆனால் உங்கள் பாவங்களுக்காக நீங்கள் மனஸ்தாபப்படுகிற அந்த வேளையில்தானே உங்களை மன்னித்து உங்களுக்காக விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிற நல்ல தகப்பன்தான் நம்முடைய தேவாதி தேவனாகிய கர்த்தர். ஒருவேளை உங்கள் பிறப்பை வைத்தோ உங்கள் வளர்ப்பு அல்லது படிப்பை வைத்தோ உங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்திருக்கலாம். என்னை இந்த தேவன் சேர்த்து கொள்வாரா? என்னை மன்னிப்பாரா? என் ஜபத்திற்கு பதில் கொடுப்பாரா என்றெல்லாம் குழம்பி கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். எவ்வளவு நேசிக்கிறார் என்றால் உங்களுக்காக எனக்காக தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே பலியாக தந்திருக்கிறார். இது எத்தனை அன்பு பாருங்க. அதை தான் வேதம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லியிருக்கிறது. இதிலிருந்தே பாவிகளாகிய நம்மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பது புரிகிறதல்லவா? கர்த்தர் உங்கள் துக்கத்தை உங்கள் பாடுகளை காண்கிறவர். உங்கள் போராட்டத்தின் மத்தியில் நீங்கள் விடும் ஏக்க பெருமூச்சுகளை அவர் கேட்கிறார். உங்கள் துக்கத்தின் மத்தியில் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது யாருக்கும் கேட்டுவிடக்கூடாது என்று தலையணையில் முகம் புதைத்து அழுததை கர்த்தர் கேட்டிருக்கிறார். யாரும் கேட்கலன்னு நினைக்காதீங்க, யாரும் பார்க்கலன்னு நினைக்காதீங்க. உங்கள் வேதனையை தேவன் பார்த்திருக்கிறார். உங்கள் அழுகுரலை அவர் கேட்டிருக்கிறார். எஸ், அவர் எல்ரோயி, நம்மை காண்கின்ற தேவன். அன்று ஆகாரின் கண்ணீரை துடைத்த தேவன் இன்று கண்ணீரோடு கவலையோடு இருதயம் நொறுங்குண்டு இருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள், கர்த்தர் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார்.
தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்றும் சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் 51:17 வாசிக்கிறோம். நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமும் ஆனவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்று நம்முடைய ஆண்டவர் எத்தனை அற்புதமாக உறுதியளிக்கிறார் பாருங்க. அதோடு அவர் கூறுகிறார், நான் எப்பொழுதும் வழக்காட மாட்டேன், நான் என்றைக்கும் கோபமாய் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே. எவ்வளோ கரிசனையோடு தேவன் பேசுகிறார் பாருங்க. நான் அவர்கள் பொருளாசை என்னும் அக்கிரமத்தின் நிமித்தம் கடும் கோபமாகி அவர்களை அடித்தேன். நான் மறைந்து கடும் கோபமாய் இருந்தேன். தங்கள் மனம் போன போக்கிலே மாறுபாடாய் நடந்தார்களே. ஆண்டவர், நான் ஏன் கோபப்பட்டேன்? நீங்கள் என் சொல் கேளாமல் அக்கிரமம் பண்ணீங்க, பொருளாசை நிமித்தமாக அக்கிரமம் மேலே அக்கிரமம் பண்ணி என்னுடைய சித்தத்துக்கு விரோதமாக நடந்துக்கிட்டீங்க, அதனால தான் நான் உங்கள் மேலே கோபமாக இருந்தேன். காரணத்தையும் சொல்கிறார் பாருங்க. அதுக்கப்புறம் சொல்கிறார் பாருங்க, அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். அதாவது நம்முடைய தேவாதி தேவன் ஒரு தகப்பன். தம் பிள்ளை தப்பு பண்ணால் கோவம் வரும், பளீர்னு அடிச்சிருவார். ஆனாலும் ஐயோ பிள்ளைய அடிச்சுமே வலிக்குமே, அந்த பிள்ளைய ஆறுதலும் படுத்துவார். நீ செஞ்சது தப்பு தானம்மா, அதனால தானே அப்பா அடித்தேன், இனிமே நீ தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டி நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் நமக்கு போதிப்பார். எத்தனை அன்பான தேவன் இல்லைங்களா? நாம் பாவம் செய்யும் போதும் அவருக்கு சித்தமில்லாத காரியங்களை நடத்தும் போதும் அவர் நம் மீது கோபப்பட்டாலும் நாம் செய்த பாவத்துக்கு வருந்தி மனம் நொந்து நொறுங்குண்ட இருதயத்தோடு அவர் பாதம் அமரும்போது நம்மை குணமாக்கி நமக்கு ஆறுதல் அளிப்பார் என்று உறுதியளிக்கிறார். இன்றைய தியான வசனத்தில் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு, அதாவது செய்த பாவத்திற்கு வருந்தி மனஸ்தாபப்பட்டு வேதனையோடு இருப்பவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்ற சத்தியத்தை மனதில் கொண்டவர்களாய் அவர் சமூகம் அமர்ந்து நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லாவித பாவங்களுக்காகவும் தவறுகளுக்காகவும் மனதார வருந்தி தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்போம். அவரே நம்மை ஆற்றி தேற்றி அரவணைத்து காத்து ரட்சிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.